கரூர்ல தவெக வந்து தேர்தல் பரப்புரை அப்படிங்கிற பேர்ல நாற்பத்தோரு உயிர்களை வந்து பறித்ததற்காக உயர்நீதிமன்றம் இன்னைக்கு வந்து சராமாரியா கேள்வி கேட்டிருக்காங்க. யாரை பார்த்துன்னா இந்த தவெக நிர்வாகிகளை பார்த்து. அதுல குறிப்பா இந்த நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, இது வந்து மேன் மேட் டிசாஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மனிதர்களால் உருவாக்கப்பட்ட பேரிடர் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா இதெல்லாம் ஒரு கட்சியா, இதுதான் விஜய்கிட்ட இருக்க தலைமை பண்பா அப்படிங்கிற மாதிரி காரி அப்படி ஒரு துப்பு. யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நீதிமன்றம். ஒரு தலைவருக்கான ஒரு குறைந்தபட்ச குறைந்தபட்ச ஒரு பொறுப்பு கூட இல்லையா அப்படிங்கிற மாதிரி நீதிமன்றம் வந்து இன்னைக்கு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்திய அரசியல் வரலாற்றிலேயே இந்த மாதிரி ஒரு கட்சியை பார்த்திருக்கவே முடியாது. அதாவது பொதுச் செயலாளர் வந்து ஒரு மனு தாக்கல் பண்றாரு. என்ன அப்படின்னா முன்ஜாமீன் கேட்டு ஒரு மனு தாக்கல் பண்றாரு. அதுல அவர் வந்து நீங்க தான் இதுக்கு பொறுப்பு அப்படின்னு அந்த ஆள் என்ன பண்ணிட்டாரு தெரியுமா, ஐயோ நான் கிடையாதுங்க, எல்லாரும் வந்து பண்ணது யாரு அப்படின்னா மாவட்ட செயலாளர் தான் இதுக்கு எல்லாத்துக்குமே பொறுப்பு அப்படின்ட்டாரு. வெளியில இவ்வளவு நாள மக்கள்கிட்ட இதெல்லாமே திமுக அரசாங்கம் தான் பொறுப்பேற்கணும், இந்த உயிரிழப்புக்கெல்லாம் திமுக அரசாங்கம் தான் காரணம், முன்னாள் அமைச்சர் அண்ணன் செந்தில் பாலாஜி தான் காரணம்னு பேசிட்டு இருந்தவங்க இன்னைக்கு நீதிமன்றத்துல ஒரே ஒரு வார்த்தை கூட திமுக அரசாங்கத்தையோ செந்தில் பாலாஜியோ பேசவே இல்லை. ஏன்? கட்சியினுடைய பொதுச் செயலாளர் வந்து முன்ஜாமீன் கேட்டிருந்தாரு இல்லையா, அந்த மனுல அவர் என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, இது எதிர்பாராம நடந்த ஒரு விபத்துன்னு. இவ்வளவு பேசுறீங்களே, வீடியோ எல்லாம் சிஎம் சார் என்ன என்ன வேணா பண்ணுங்கன்னு விடுறீங்களே, ஏன் நீதிமன்றத்துல போய் சொல்ல வேண்டியதானே, திமுக அரசாங்கம் தான் பொறுப்பு, செந்தில் பாலாஜி அமைச்சர் தான் பொறுப்பு அப்படிங்கறத நீதிமன்றத்துல போய் சொல்ல வேண்டியதானே. கூட்டத்துக்குள்ள ஆயிரம் பேரு புகுந்துட்டானுங்க, யாருன்னே தெரியாது, கத்தி வச்சிருந்தாங்க, கத்தி வச்சு கிழிச்சிட்டாங்க, பாடியெல்லாம் கூட இறந்தவங்களுடைய உடல்கள் எங்க இருந்து வந்ததுன்னு தெரியாது, ஏதோ எங்க இருந்தோ கொண்டு வந்துட்டாங்கன்னு வான் கூட்டத்துக்கு வந்தவனே அவ்வளோ கேவலமா, இதை விட யாரும் கேவலப்படுத்த முடியாது அப்படி பேசுனீங்களே, ஏன் இன்னைக்கு நீதிமன்றத்துல ஒரு வார்த்தை கூட அதை பத்தி பேசவே இல்லை? அப்புறம் இன்னொரு விஷயம், தலைமறைவா இருக்கிற எல்லாரையும் பார்த்துட்டு நீதிமன்றமே ஆடி போயிடுச்சு. ஏன்னா நம்ம தான் இத்தனை வருஷ வரலாற்றுலயே இப்படி ஒரு கட்சியை பார்த்ததே இல்லையே. இப்போ நீதிமன்றத்துக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, அவங்களே பயங்கர குழப்பத்துல இருக்காங்க. இதுன்னு தமிழக வெற்றி கழகமா இல்ல தலைமறைவு வெற்றி கழகமான்னு. எப்பா நீங்களே ஒரு முடிவுக்கு வந்து எங்களுக்கு சொல்லுங்கப்பா.